ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட வந்து முடிச்சுக்கலாம். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நல்ல ஒன்னே ஒன்னே படைச்ச ஆண்டவன் இப்படியே படைச்சிருச்சு. என்ன படைச்ச ஆண்டவன் இந்த மாதிரி படைச்சிருச்சு, இப்படியே பறந்து.
சரி விடு விடு, உனக்கு பிரியாணி. ஹாய் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து தோட்டத்துக்கு வந்திருக்கேன். தோட்டத்தில் யார் யார் என்னென்ன வேலை பார்க்குறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். அக்கா, ஊர்லேருந்து வந்தியே, எனக்கு என்ன தீனி வாங்கிட்டு வந்த நீனு?
என்ன வாங்கிட்டு வரணும்?
ஆ, என்ன வாங்கிட்டு வந்த? கோயம்புத்தூர்லேருந்து வார.
சாணியை வாங்கிட்டு வரேன்.
என்ன வாங்கிட்டு வந்த?
சாணி வாங்கிட்டு வரல, எருமை சாணி.
அது எருமைச்சாணி இங்கேயே கிடைக்குது, நம்ம ஊர்லேயே கிடைக்குது.
எங்கே? நம்ம வீட்டில் இல்லை எருமை சாணி.
நம்ம வீட்டில் முன்னே இருந்துச்சு, இப்போ இல்லை, நம்ம ஊரில் கிடைக்குது. நான் வாங்கி தரேன் உனக்கு எருமைச்சாணி. ஆ, வேறு என்ன வாங்கிட்டு வர? வாங்கிட்டு வந்த? நான் அங்கேருந்து பார்சல் எடுக்க தான் வந்தேன். டக்குன்னு சொல்லு. சொல்லுக்கா.
என்ன கொண்டு வரேன்?
ம், என்ன அப்புறம் ஊர்லேருந்து வர தங்கச்சிக்கு எதுவும் வாங்கிட்டு வரல?
நீ என்னது வேணும்னு கேட்டிருந்தேன்னா நான் கொண்டு வந்திருப்பேன்.
அது கேட்டு வாங்கக்கூடாது, கேட்டு வாங்கக்கூடாது, கேட்காம கொடுக்கணும், அதான் பாசம்.
கேட்காம கொடுக்கணுமா? கேட்காம கொடுக்குற தோறு இருக்குது பாரு. இதை எடுத்து ஒரு குடு கொடுத்தா இதை கேட்காம கொடுக்குறது.
பாருங்க. ஓ ஏக்கா, நீ குனிஞ்சிட்டே இருக்கனால எல்லாரும் உன்னை வேலைக்கார பிள்ளைன்னு சொல்லுவாங்க, நான் வெட்டியாக இருக்கேன்னு சொல்லுவாங்க.
பழமொழி சொல்கிறாங்களா, வேலைக்கார புள்ளைன்னு வேண்டாம்னு சொன்னாங்க, குடுத்தனக்கார புள்ளைன்னு கொடுக்க மாட்டேன்னு வச்சுக்கிட்டாங்க.
வேலைக்கார பிள்ளைன்னு வேலூர்லயே கேட்டாங்க.
அது இல்லை, அப்படி இல்லை.
ஐயா. ஆ
அது வந்துட்டு அது இந்த காலத்து பழமொழி.
ஆஹா.
அந்த காலத்து பழமொழி வந்துட்டு வேலைக்கார, அதான் வேலைக்கார புள்ளைன்னு சொல்லிட்டு பொண்ணு கேட்டு வந்த இடத்துல வேண்டாம்னு சொல்லிட்டாங்களாம் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க.
ஆ, பழமொழியை நல்லா கேட்டுக்கங்க. ஆஹா, வேலைக்கார பிள்ளைன்னு.
ஆமாம் ஆமாம்.
சரி.
பிறந்த இடத்துல வந்து குடுத்தனக்கார புள்ள அப்படின்னு சொல்லிட்டு பிறந்த இடத்துல வந்து கொடுக்க மாட்டேனே சொல்லி சொன்னாங்களாமா.
ஆஹா. நான் இப்போ என்ன கேட்டேன், எதுக்கு இந்த பழமொழியை சொல்லி இப்படி வீடியோவுக்கு எடுக்கிற?
நான் வீடியோ கெடுக்கலையே, நீ இப்படி தெண்டமாக உட்காந்துட்டு வீடியோ போடுறீல்ல.
என்ன பண்ணுறது, தெண்டமாக உட்காந்துருக்கவங்களும் சாப்பாடு தான் சாப்பிட்றோம், வேலை செய்கிறவங்களும் சாப்பாடு தான் சாப்பிட்றோம்.
இல்லைல்ல, நான் வேற சாப்பிட்றது, நீ வேற.
ஆ சரி சரி, நீங்கள் சோறு சாப்பிடுவீங்க, நான் பிரியாணி சாப்பிடுவேன்.
என்னது
நீங்கள் சோறு சாப்பிடுவீங்க, நான் பிரியாணி சாப்பிடுவேன்.
உழைக்கிறவங்களுக்கு கஞ்சி தண்ணி, உழைக்காம ஒட்டுத்தண்ணில் உட்காந்துருக்கவங்களுக்கு பெரியாணி.
ஆ, பிரியாணி சாப்பிடலாம் கொடுத்து வச்சுருக்கணுமா?
ஆமாம் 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 ஆமாம். பாடத்தை ராசா.
இப்படி இந்த பாடத்தை பொழப்பு பொழைக்கிறதுக்கு ஒரு முளை கயிற்றுல நாண்டுக்கலாம்.
ஆ
நான் ஏன் தொங்கணும்?
ஆ
தொங்கிடலாம்.
ஆ, நான் ஏன் தொங்கணும்?
இப்படி வா, இப்படி இருந்தா
ஆ, உன் கையிலையா சோறு சாப்பிட்றேன்?
ஆ
எனக்கு கை இருக்குது, கால் இருக்குது, என் கை காலை உழைக்கிற சாப்பிட்றான். அண்ணாடி எனக்கு நான் சோறு இது ஊட்டி இது விடுறியா?
ஓஹோ, இப்படி உக்காந்துட்டு இப்படி கேமரா இப்படி இப்படி பிடிக்கிறது வந்துட்டு உழைக்கிறதா?
அப்புறம் நான் இந்த கை கடுக்குது பாரு, இந்த கேமரா கை பிடிச்சிருக்கேன், ஸ்டாண்டு வாங்கி கொடுத்தியா? இந்த கை கடுக்குது பாரு, இங்கே தான்
அப்போ ஸ்டாண்ட் வாங்கி கொடுத்தா ஸ்டாண்டுக்கு இருந்தாலும் கை கடுக்கும்.
ஸ்டாண்டு கை கடுக்காது, ஸ்டாண்டுக்கு தான் கை கடுக்கும், எனக்கு கை கடுக்காதுல்ல.
ஆ அது வேணா வாஸ்தவம் தான். அது இப்போ சொன்ன மாதிரி 100க்கு 100 மனசு.
ஆ, நீயும் ஒரு வகையில் உழைச்சி தான் சாப்பிட்ற, நானும் ஒரு வகையில் உழைச்சி தான் சாப்பிட்றோம்.
ஆஹா, இல்லை இல்லை, இப்போ நீ தான் சொன்ன, இப்போ தான் நீ சொன்ன இதுவும் வந்து உழைக்கிறதான்னு சொல்லிட்ட.
ஓகே, கரெக்டாக பேசுனேனா?
உங்ககிட்ட பேசி மிச்சம் கொண்டு போக முடியாதுல்ல.
சரி, திருவிழா வந்துருச்சு. ஸோ திருவிழாவுக்கு வந்துட்டு இன்றைக்கி நம்மளோட மண்டபப்படியாம்மா.
ம் ம்
அதனால் சாயங்காலம் குளித்து கிளம்பி மேக்கப் போட்டு கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு சாப்பிட்டு வரணுமா அப்பா சொல்லிட்டாங்க.
ஆ
நான் ரெடி ஆகிட்டேன், நீங்கள் ரெடியா?
இந்த ரெடி, இந்த ரெடி, போக வேண்டியதுதான், போகலாம்.
எங்கள் அம்மா அங்கிட்டு காடு கொத்திட்டு இருக்குது. ஏம்மா நான் ரெடி, நீ ரெடியா?
புல்லு வெட்டிட்டு இருக்கிறேன்.
நான் ரெடி, நீ ரெடியா?
ஆ ரெடி
நான் ரெடி, நீங்கள் ரெடியா?
ready ready ready.
So எங்கள் ஊரில் வந்து திருவிழா ஸ்டார்ட் ஆகிடுச்சு அடுத்த வாரம். எங்கள் ஊர்
திருவிழா ஷாப்பிங் போகலான்னு பேசிகிட்டு இருக்கோம், பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமாம், திருவிழா ஷாப்பிங் போகணும், ட்ரெஸ் எடுக்கணும்.
அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம்.
அது வந்து எங்கள் ஊர் திருவிழான்னு சொல்ல முடியாது, பக்கத்து ஊர் திருவிழா, நம்ம ஊர் திருவிழா. அதுவும் நம்ம ஊர் திருவிழா, நம்ம வீட்டுக்கு சேர்ந்த நம்ம கோயில் தான், நம்ம வீட்டுக்கு சேர்ந்ததுன்னு தான் சொல்லுவாங்க.
நம்ம கிராமத்து கோயில்.
நம்ம கிராமத்து கோயிலும்பாங்க, பூர்வீக கோயிலும்பாங்க. ஸோ திருவிழாவோட வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இவங்க தான் எங்கள் அக்கா. இதுக்கு மேலே வந்து எங்கள் அக்காவோட தான் சேர்ந்து வீடியோ இதுக்கு மேலே வந்து எங்கள் அக்காவோட சேர்ந்து தான் வீடியோ போடுவேன். அக்கா வந்து நல்ல நல்ல வீடியோ கொடுப்பாங்க, நானும் நல்ல நல்ல வீடியோ போடுவேன். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் அக்காவோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவில் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இவங்கள எங்கள் அக்காவை ஆல்ரெடி எங்காவது பார்த்துருக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களோட சேனல் பார்த்தீங்கன்னா
அதான் இப்போ பார்த்துட்டு இருக்காங்களே இந்த வீடியோவில்.
இல்லை, இதை சொல்லலை, ஆல்ரெடி பார்த்துருந்தாங்கன்னா வேறு வீடியோவில் பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்கிறேன்.
ஆ ம்
என்னோடய சேனலையும் வந்து பார்க்க சொல்கிறேன்.
ம்
தெரிஞ்சுக்கணும்ல, நான் தான் தங்கச்சின்னு தெரியாமல் இருக்கக்கூடாதுல்ல.
ஆமாம், அந்த அழகிய பார்த்துக்கோங்க, உலக அழகிய.
ஆமாங்க, அவங்கவுங்களுக்கு அழகி தான். அவங்க 1000 பேர் 1000 சொல்லிட்டு போட்டோம், அவங்கவுங்களுக்கு அவங்க அழகி தான்.
ஆ ஆ
ஆமாம். என் பையனை பார்த்தீங்களா? என்ன சாமி என்ன பண்ண? இவர் நாட்டாமை தீர்ப்பு சொல்லிட்டாரு. பாய் சொல்லிடு எல்லாத்துக்கும். ஹாய் சொல்லுப்பா. அப்புக்குட்டி ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு வந்து முடிச்சுக்கலாம். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எங்கள் சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள்,
என்னென்ன மாதிரி வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து போடலாம், என்னென்ன வீடியோஸ் போட்டால் ரீச் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன இதில் பிழை இருந்தாலும் வந்து நீங்கள் சொல்லுங்கள், நிறை குறை எது இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்துட்டு அதை திருத்திக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை சந்திப்போம். பாய், வணக்கம்.
நன்றி.